அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் வரலாற்றில் நடைபெற்ற மிக முக்கியமான போர்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக இருக்கிற போர்கள் எல்லாமே, அதாவது மிக முக்கியமான போர்கள் எல்லாமே நான் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த போர்கள் சம்மந்தமான எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ எக்ஸாமில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஏதாவது போர் சம்மந்தமாக கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம வந்து கொஸ்டின் கொடுக்குறப்ப அந்த வீடியோ வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? கலிங்க போர். ஸோ கலிங்க போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்று, கிபி கிடையாது, கிமு, சரியா? இந்த கலிங்க போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னா அசோகருக்கும் கலிங்க மன்னருக்கும் இடையில வந்து நடந்துச்சு. கலிங்கம் அப்படின்னா தற்போதைய ஒடிஷாவை குறிக்கும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடைபெற்ற போர் தான் இந்த கலிங்க போர் அப்படிங்கிறது. இந்த போரில் அபார வெற்றி யார் வந்து பெறுவாங்க அப்படின்னு கேட்டால் அசோகர் வந்து பெறுவார். அதே மாதிரி இந்த போரோட முடிவில் போர்க்களத்தை பார்த்து அசோகர் ரொம்பவே கஷ்டப்படுவார். இதுக்கு மேலே நம்ம போர் புரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுவார். அதனால் அவர் வந்து பௌத்த மதத்தை தழுவிடுவார். இதுதான் கலிங்க போர் அப்படிங்கிறது. முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? மிக முக்கியமான கேள்வி, இதுக்கு முன்னால் TNPSCயில் கேட்டாங்க, சரிங்களா? முதல் தரைன் போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முதலாம் தரைன் போர் வந்து நடந்துச்சு. யார் யாருக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த பிருத்விராஜ் சௌகானுக்கும், ராஜபுத்திரரான பிருத்விராஜ் சௌகானுக்கும் முகமது கோரிக்கும், சரியா, இடையில நடந்த ஒரு போர் தான் இந்த முதலாம் தரைன் போர் அப்படிங்கிறது. இந்த போரில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் நம்மளோட பிருத்விராஜ் சௌகான் தான் வின் பண்ணுவார். இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? இரண்டாம் தரைன் போர் ஆக்சுவலாக முதலாம் தரைன் போரும் இரண்டாம் தரைன் போரும் ஒரு வருஷம் முன்ன பின்ன வந்திருக்கும். இரண்டாம் தரைன் போர் எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இந்த இரண்டாம் தரைன் போர் வழக்கம் போல் முதலாம் தரைன் போரில் யார் யாருக்கு நடந்துச்சோ அதே நபர்கள் தான், அதாவது பிருத்விராஜ் சௌகானும் முகமது கோரிக்கு இடையில தான் வந்து நடந்திருக்கும். இதில் முகமது கோரி ஃபஸ்ட்டு போரில் வந்து தப்பிச்சு போயிருப்பார். செகண்ட் போரில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் பிருத்விராஜ் சௌகானை வின் பண்ணிடுவார். ஸோ இரண்டாம் தரைன் போரில் வின் பண்ணவர் யார் அப்படின்னு கேட்டால் முகமது கோரி அல்லது கோரி முகமது. ஸோ இரண்டாம் தரைன் போரில் இவர் வின் பண்ணதன் மூலமாகத்தான் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம இந்தியாவில் டெல்லி சுல்தான்கள் அப்படிங்கிற ஒரு ஆட்சி வந்து வருது. ஸோ டெல்லி சுல்தானியம் வர்றதுக்கு காரணமாக இருந்த ஒரு போர் எது அப்படின்னு கேட்டால் இந்த இரண்டாம் தரைன் போர். இந்த முகமது கோரி அல்லது கோரி முகமது தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் அடிமை வம்சத்தில் முதல் நபரான சுல்தானான குத்புதீன் ஐபக்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு வந்து போவார். இவர் போகிறப்ப இறந்து போவார். அதனால் ஆட்சி யார் பிடிச்சிருவாங்க அப்படின்னு கேட்டால் குத்புதீன் ஐபக் வந்து பிடிச்சிருவாங்க.
முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? முதல் பானிபட் போர் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு போர் அப்படின்னு சொல்லலாம். எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் டேட்லாம் வந்துருக்கும். நான் வந்து ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆண்டை மட்டும் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் தான் முதல் பானிபட் போர் வந்து நடந்துச்சு. இந்த முதல் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில வந்து நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் டெல்லி சுல்தான்களில் லாஸ்ட்டு சுல்தானான இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில நடந்த போர் தான் இந்த முதல் பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போரில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னா பாபர் வந்து வின் பண்ணுவார். அதே மாதிரி பாபர் வின் பண்ணுறதுக்கு காரணமாக காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு கேட்டால் பாபரோட பீரங்கி படை தான். அதே மாதிரி இந்த போரின் காரணமாகத்தான் பாபர் இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவியிருப்பார். கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? கன்வா போர் அல்லது கான்வா போர் அப்படிங்கிறது. கான்வா போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் வந்து நடந்திருக்கும். கான்வா போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னா பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையில வந்து நடந்திருக்கும். பாபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாபர் காலகட்டத்தில் ஒரு நாலு போர் வந்து வரும்பா. என்னென்ன அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு பானிபட் போர், ரெண்டாவது கான்வா போர், அடுத்து சந்தேரி போர், அடுத்து காக்ரா போர். இந்த நாலு போர்களுமே மிக மிக முக்கியமான போர்கள். எக்ஸாமில் இதுக்கு முன்னால் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க, சரியா? அதில் கான்வா போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. இதில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா பாபர் வின் பண்ணுவார். அடுத்து சந்தேரி போர். சந்தேரி போர் பொறுத்த வரைக்கும் எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் தான் சந்தேரி போர் வந்து நடந்துச்சு. யார் யாருக்கு இடையில அப்படின்னா மேதினி ராய்க்கும் பாபருக்கு இடையில வந்து நடந்துச்சு. இதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னா பாபர் வந்து வின் பண்ணுறாரு. காக்ரா போர் நடைபெற்ற ஆண்டு. காக்ரா போர். ஸோ காக்ரா போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. ஸோ ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட கடைசி போர் எது அப்படின்னு கேட்டால் இந்த காக்ரா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. முகமது லோடி மற்றும் பாபருக்கு இடையில வந்து நடந்துச்சு. இதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னா பாபர் வந்து வின் பண்ணுறாரு. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு. சௌசா போர் சௌசா போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நடந்துச்சு. ஆக்சுவலாக சௌசா போர் யார் யாருக்கு இடையில வந்து நடந்திருக்கும் அப்படின்னா பாபரோட பையனான ஹிமாயூனுக்கும் ஷெர்ஷாவுக்கும், சரியா, சூர் வம்சத்தில் ஒரு அரசரான ஷெர்ஷாவுக்கும் இடையில வந்து நடந்திருக்கும். இதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் ஷெர்ஷா வந்து வின் பண்ணுவார். ஏழாயிரம் முகலாய படைவீரர்கள் இந்த சௌசா போரில் கொல்லப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஹிமாயூன் தன்னோட உயிரை காத்துக்கொள்வதற்காக கங்கை நதியை நீந்தி கடந்து போயிருப்பார். கங்கை நதியை நீந்தி கடந்து போயிருப்பார் இந்த சௌசா போரில்.
கன்னௌசி போர் நடைபெற்ற ஆண்டு. கன்னௌசி போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. ஆக்சுவலாக சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது நடந்திருக்கும் இல்லையா, அடுத்த வருடமே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் கன்னௌசி போர் வந்து நடக்கும். கன்னௌசி போரும் ஹிமாயூனுக்கும் செர்சாவுக்கும் இடையில தான். இதில் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா செர்சா அபார வின் பண்ணி அபார வெற்றி வந்து பெற்றுவார். ஹிமாயூன் நாடை இழக்க வேண்டிய சூழல் வந்து வந்துடும். ஸோ ஹிமாயூன் நாடுலேருந்து நிலையில் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் ஈரானுக்கு தப்பிச்சு ஓடிடுவார். எப்போ? ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில். ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் யார் ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னா முகலாய படையிலேருந்து யார் ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னா செர்சா வந்து ஆட்சியை பிடிச்சிருவார். ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி வந்து பண்ணுவார். சரியா? அடுத்து திரும்ப ஹிமாயூன் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு காலகட்டத்தில் திரும்ப பிடிச்சிருவார். நம்மளுக்கு அது வந்து தேவையில்லை. அடுத்து இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் பானிபட் போர், நம்ம முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுன்னு பார்த்தோமா. இரண்டாம் பானிபட் போர் எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து நடக்கும். இந்த இரண்டாம் பானிபட் போரில் வின் பண்ணுறவங்க, அதாவது யார் யாருக்கு இடையில வந்து நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால் அக்பருக்கும் ஹெமுவுக்கும் வந்து நடந்திருக்கும். ஆக்சுவலாக அக்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சின்ன பையனாக வந்து இருந்திருப்பாங்க. அக்பரோட பகர ஆளுநராக பைராம் கான் வந்து இருப்பார். ஸோ இந்த போரில் போர் புரிந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பைராம் கான் தான். அக்பரோட பேரில் பைராம் கான் தான் வந்து போர் புரிகிறாரு. பைராம் கான் போர்க்களத்திலேயே ஹெமு வந்து கொன்றுவார். இதில் அக்பர் வந்து வின் பண்ணுவார். சரியா? இரண்டாம் பானிபட் போரில். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? தலைக்கோட்டை போர் இல்லைன்னா ராக்ஷ தங்கடி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கோட்டை போர் இல்லைன்னா ராக்ஷ தங்கடி போர் எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஒரு சில டைம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஆப்ஷன் எப்படி இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. என்ன அப்படின்னா தலைக்கோட்டை போர் யார் யாருக்கு இடையில வந்து நடந்துச்சு அப்படின்னா விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த தலைக்கோட்டை போர் வந்து நடந்திருக்கும். ராமராயர் அப்படிங்கிற ஒரு அரசருக்கும் தக்கான முஸ்லீம் சுல்தான்களுக்கு இடையிலே, ஒன்றும் இல்லை, ராமராயருக்கும் பாமினி சுல்தான்களுக்கு இடையில வந்து நடந்திருக்கும். சரியா? இதில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா தக்கான முஸ்லீம் சுல்தான்கள் வின் பண்ணிடுவாங்க. கார் கார் போட்டி, அதாவது கார் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? கார் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் வந்து நடந்திருக்கும். இது என்ன போர் அப்படின்னு கேட்டால் அக்பருக்கும் ராணி துர்காவதிக்கு இடையில நடந்த போர் தான் கார் போர் அப்படிங்கிறது. இதில் அக்பர் வந்து வின் பண்ணுவார். கால்டிஹெட் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? கால்டிஹெட் போர் கால்டிஹெட் போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் வந்து நடந்திருக்கும். கால்டிஹெட் போர் யார் யார் இடையில நடந்த போர் அப்படின்னா அக்பருக்கும் ராணா பிரதாப்புக்கும் நடந்த போர். இதில் அக்பர் வந்து வின் பண்ணிடுவார். முகமது பின் காசிம் சிங் சிந்து பகுதி மீது படையெடுத்த ஆண்டு எப்போது? முகமது பின் காசிம் சிந்து பகுதி மீது படையெடுத்த ஆண்டு எப்போது? எப்போ அப்படின்னா எழுநூற்றி பன்னிரெண்டில். முகமது பின் காசிமுக்கும் சிந்து அரசர் தாகிருக்கு இடையில வந்து சண்டை வந்து நடந்திருக்கும். இதில் முகமது பின் காசிம் வந்து வின் பண்ணுவார். இது ஒரு டைம் TNPSC கொஸ்டின்லேயே வந்து கேட்டிருந்தாங்க.
முகமது கஜினியின் சோமநாதபுர படையெடுப்பு அல்லது கொள்ளை நடைபெற்ற ஆண்டு எப்போது? ஸோ சோமநாதபுரம் மேலே படையெடுத்து முகமது கஜினி வந்து வருவார். ஒரு முக்கிய படையெடுப்பாக இது வந்து சொல்லப்படும் முகமது கஜினியோட வாழ்க்கையில். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இது வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருப்பார் இந்த சோமநாதபுரம் படையெடுப்பில். எந்த வருஷம் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில் முகமது கஜினியோட சோமநாதபுரம் படையெடுப்பு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில். தைமூர் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எப்போது? தைமூர் படையெடுப்பு எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் தைமூர் படையெடுப்பு வந்து நடந்துச்சு. அப்போ வந்து டெல்லி சுல்தான்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக துக்ளக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்க்கும் ஏற்பட்ட ஆண்டு. புரந்தர் உடன்படிக்கை எந்த ஆண்டு ஏற்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சில். ஆக்சுவலாக சிவாஜி அவுரங்கசீப்புக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருப்பார். ஸோ அவுரங்கசீப் என்ன பண்ணுவார் அப்படின்னா சிவாஜி அடக்கிறதுக்காக ராஜா ஜெய்சிங்கை அனுப்பிவிடுவார். ராஜா ஜெய்சிங்கும் அடக்கிடுவார். ஸோ இந்த ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கு இடையில நடந்த உட உடன்படிக்கை தான் புரந்தர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? முதல் கர்நாடக போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் முதல் கர்நாடக போர் வந்து நடந்துச்சு. ஓகே, எதனால் நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஐரோப்பாவில் ஆஸ்திரிய வாரிசுரிமை பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட போர் தான் இந்த கர்நாடக போர் அப்படிங்கிறது. இதில் இந்த போர் வந்து எதன் மூலமாக முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா ஐலா சாப்பேல் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்துருச்சு இந்த போர், கர்நாடக போர். இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? இரண்டாம் கர்நாடக போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு வரைக்கும் கர்நாடகாவுக்கும் ஹைதராபாத்துக்கும் இடையில வாரிசுரிமை போர் வந்து நடந்திருக்கும். அந்த அடிப்படையில் கர்நாடக போர் வந்து நடந்திருக்கும். இது வந்து எந்த உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்துச்சு. அடுத்து மூன்றாம் கர்நாடக போர் ஏற்பட்ட ஆண்டு. மூன்றாம் கர்நாடக போர் ஏற்பட்ட ஆண்டு ஸோ எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் ஐரோப்பாவில் ஏழாண்டு போர் வந்து நடைபெற்றிருக்கும். அதன் காரணமாக இங்கே வந்து கர்நாடக போர் நடந்திருக்கும். பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக இந்த கர்நாடக போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ மூன்று உடன்படிக்கை இருக்கு, மூன்று போர்கள் இருக்கு இல்லையா? முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். இதில் இந்த உடன்படிக்கை அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். முதல் கர்நாடக போர் ஐலா சாப்பேல் உடன்படிக்கை, சரியா? இரண்டாம் கர்நாடக போர் பாண்டிச்சேரி உடன்படிக்கை, மூன்றாம் கர்நாடக போர் பாரிஸ் உடன்படிக்கை. இப்போ வந்து பாருங்கள், இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்லாம். ஐ பாண்டிய பார், ஐ பாண்டிய பார், சரியா? ஐலாச்சாப்பேல் உடன்படிக்கை, பாண்டிச்சேரி உடன்படிக்கை, பாரிஸ் உடன்படிக்கை முடிஞ்சுச்சு, சரியா?
அடுத்து பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பிளாசி போர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் வங்காள நவாபா சிராஜ் உத்தௌலா வந்து இருந்திருப்பார். அவருக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் ஆக்சுவலாக பிளாசி போர் நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிராஜ் உத்தௌலாவுக்கும் அவரோட சித்தப்பா மீர் ஜாபருக்கு இடையில வந்து வாரிசுரிமை பிரச்சனை வந்து நடந்திருக்கும். அப்போ மீர் ஜாபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராபர்ட் கிளைவ்கிட்ட வந்து அடைக்கலம் புகுந்துருவார். ஸோ ராபர்ட் கிளைவுக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் இடையில நடந்த போர் தான் இந்த பிளாசி போர் அப்படிங்கிறது. இதில் ராபர்ட் கிளைவ் வந்து வின் பண்ணிடுவார். ஸோ சிராஜ் உத்தௌலா பதவி பறிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? மீர் ஜாபர் தான் இந்த நவாபா வந்து மாறுவார். வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? வந்தவாசி போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் வந்தவாசி போர் நடந்துச்சு. சர் அயர்கூட்டுக்கும் கவுண்டிலாலிக்கும் இடையில வந்து நடந்த போர் தான் இந்த வந்தவாசி போர். இதில் அயர்கூட்டு வந்து வின் பண்ணிடுவார். பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போது? பக்சார் போர் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் வந்து பக்சார் போர் வந்து நடந்திருக்கும். சுஜா உத்தௌலா, மீர் காசிம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஹெக்டர் மன்ரோ அப்படிங்கிற ஒருத்தரை எதிர்ப்பாங்க. ஹெக்டர் மன்ரோ ஆங்கிலேயர் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆங்கிலேயரான ஹெக்டர் மன்ரோ வந்து வின் பண்ணிடுவார். இதில் வந்து அலகாபாத் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்திருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அலகாபாத் உடன்படிக்கை. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வரைக்கும் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே இடையே நடைபெற்ற போர் தான் இந்த முதல் ஆங்கிலேய மைசூர் போர் அப்படிங்கிறது. மதராஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது மூலமாக இது வந்து முடிவுக்கு வந்திருக்கும். இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர். இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே நடைபெற்ற போர் தான் இது. மங்களூர் உடன்படிக்கை மூலமாக இது வந்து முடிவுக்கு வந்திருக்கும். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். அப்போ காரன்வாலிஸ் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டால் ஆளுநராக வந்து இருந்திருப்பார். ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை மூலமாக இது வந்து முடிவுக்கு வந்திருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில். நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அதாவது வெள்ளஸ்லி பிரபு வந்து அங்கே வந்து இருந்திருப்பார். வெள்ளஸ்லி பிரபுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில நடந்த போர் தான் இந்த நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் அப்படிங்கிறது. முதல் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும். இந்த முதல் ஆங்கிலேய மராத்திய போர் சால்பை உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்திருக்கும். வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்கும் மாதாஜி சிந்தியாவுக்கும் இடையில நடந்த போர் தான் இந்த முதல் ஆங்கிலேய மராத்திய போர்.
இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வரைக்கும். ஆக்சுவலாக ஒரு சில இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஒவ்வொரு புத்தகத்தில் ஒவ்வொரு கண்டனம் வந்துருக்கு. ஸோ ஆப்ஷனை பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் பொறுத்த வரைக்கும் என்ன காரணம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் பேசின் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம், பேசின் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருப்பாங்க. இந்த பேசின் ஒப்பந்தம் எதை பற்றின ஒப்பந்தம் அப்படின்னா துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம். இதன் அடிப்படையில் தான் இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் வந்து நடந்திருக்கும். மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வரைக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் பாஜிராவ் பாஜிராவ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ பீஷ்வா வந்து இருப்பார். இந்த பாஜிராவுக்கும் ஆங்கிலேயருக்கு இடையில தான் அந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கும். இந்த மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர் பாஜிராவ் லாஸ்ட்டில் எல்பின்ஸ்டன் அப்படிங்கிற ஒருத்தர்ட்ட சரண் அடைஞ்சிருவார். சரியா? அடுத்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லலை, அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். மூன்றாம் பானிபட் போர், மூன்றாம் பானிபட் போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து நடந்துச்சு மூன்றாம் பானிபட் போர். மூன்றாம் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சு அப்படின்னா அகமது ஷா அப்தாலிக்கும் மராத்தியருக்கும் இடையில வந்து நடந்துச்சு. இது இதில் அகமது ஷா அப்தாலி வந்து வின் பண்ணிடுவார். சரியா? அடுத்து வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வந்து நடந்திருக்கும் வேலூர் புரட்சி. அது வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புரட்சி வந்து பண்ணியிருப்பாங்க. அதுதான் வேலூர் புரட்சி அப்படிங்கிறது. சரியா? அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒரு பெரும் புரட்சி வந்து நடந்திருக்கும். என்ன புரட்சி அப்படின்னு கேட்டால் நம்ம ஆங்கிலேயருக்கு எதிராக நம்மளோட நிறையா அரசுகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க. அதுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி அப்படிங்கிறது. சரியா? ஸோ நம்ம இந்த ஒரு வீடியோவில் போர்கள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். மிக முக்கியமான போர்கள் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இதற்கு விடையளிக்க முடியும், கண்டிப்பாக வந்து முடியும். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.